பகிரா இந்தியன் மொத்த சிட்டியும் பாம் வச்சு ஒரே நேரத்துல மொத்த சிட்டியும் பிளாஸ்ட் பண்ணி தூக்கணும் பாஸ் அது எப்படி பாஸ் ஒரே நேரத்துல மொத்த சிட்டி எப்படி அழிக்க முடியும் முடியும் அதுக்கு யாங்கிட்ட ஒரு பிளான் இருக்கு பாஸ் என்ன பிளான் இந்த இந்தியன் மொத்த சிட்டில இருக்கிற பில்டிங் அடியில ஒரு ரயில்வே டனல் இருக்கு பாஸ் அந்த ரயில்வே டனலுக்கும் நம்ம பிளானுக்கும் என்ன சம்பந்தம் சம்பந்தம் இருக்கு இந்தியன் ட்ரெயின் ஒவ்வொரு தடவையும் அந்த டனல கிராஸ் பண்ணி தான் மற்ற சிட்டிங்களுக்கு போய்கிட்டு இருக்கு இந்தியன் ட்ரெயின் அந்த டனலுக்குள்ள என்டர் ஆகி பத்து டு இருபது நிமிஷம் ஆகும் எக்ஸிட் ஆகிறதுக்கு பாஸ் இப்படி என்ன சொல்ல வரீங்க நாம இந்தியன் ட்ரெயினுக்குள்ள ஒரு மிசைல பிக்ஸ் பண்ணி ட்ரெயின அந்த டனலுக்குள்ள போக வச்சு அந்த மிசைல பிளாஸ்ட் பண்ணோம்னா மொத்த சிட்டிய தர இந்தியன் சிட்டில இருக்கிற பல கோடி மக்கள் சாவாங்க பாஸ் சூப்பர் பிளான் பாஸ் பகீரா இவன் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் கவிசிக் இவன் கிட்ட தான் அந்த மிசைல் இருக்கு வாங்கிட்டு நான் சொன்னத செய் ஓகே பாஸ் கவிசிக் பாத்தீங்கன்னா பகீரா கிட்ட அந்த மிசைல பாத்தீங்கன்னா கொடுக்கறா பகிரா கேர்ஃபுல் இந்த பேக்ல தான் அந்த மிசைல் இருக்கு ட்ரெயினுக்குள்ள ஏறி இந்த பேக் மட்டும் ட்ரெயினுக்குள்ள வச்சிட்டு சிட்டிக்கு அவுட்டருக்கு போயிடு இந்த மிசைல் மட்டும் வெடிச்சதுனா ஒரு புள்ளு கூட இங்க முளைக்காது தி பிளான் இஸ் ஆன் பகிரா பாத்தீங்களா அந்த மிசைலை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீல்ல பாத்தீங்களா ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி போய் கிட்டிருக்கான் ஒரு வழியா பகிரா பாத்தீங்களா ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்களா ரீச் ஆயிட்டான் அந்த மிசைல எடுத்துக்கிட்டு அந்த மிசைல் வச்சுட்டு ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்கி ஏறான் இது தெரியாம இந்தியன் ட்ரெயின் பாத்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிருது ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் போக ஆரம்பிச்சிருச்சு பகீரா கிருட்டு பைக் கிட்ட போயிட்டு பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா சிட்டிக்கு அவுட்டர் நோக்கி போய்கிட்டு இருக்கான் இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா அவளுடைய அம்மாவை பாக்குறதுக்காக அவளுடைய அம்மா வீட்டுக்கு பாத்தீங்கன்னா போய் இருக்கா அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா சோஃபியாவோட ஃப்ரெண்டு பைக் எடுத்துட்டு வந்து சோஃபியாவோட காரை பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறா டேய் இந்தியன் சிட்டி என்னடா ஐயோ இந்த இந்தியன் சிட்டிய மொத்தமும் அழிக்கிறதுக்காக அந்த பையரா ஒரு மிசைல ட்ரெயின் குள்ள ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான் நம்ம மொத்த சிட்டிக்கு அடியில இருக்கிற டனல் வழியா தான் அந்த ட்ரெயின் போகும் அப்போ அந்த மிசைல ப்ளாஸ் பண்ணானுங்களா மொத்த சிட்டியும் தர மொட்டமாயிரு சோஃபியா டேய் சில்லி என்னடா சொல்ற சோஃபியா நான் சொல்றதெல்லாம் உள்ள அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன் சரி நான் உடனே போய் ட்ரெயினை தடுத்து நிறுத்துறேன் சோஃபியா அதுக்கு அவசியமே இல்ல ட்ரெயின் கிளம்பி 10 நிமிஷம் ஆச்சு ஓ ஷிட் நீ உடனே போய் இது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லு நான் இது போய் ஃப்ரண்ட் கிரீன் கிட்ட சொல்றேன் நம்ம இப்படி வந்து சிட்டி காபாத்தி ஓகே சோஃபியா டன் சோஃபியா கார பாத்தீனா ஒரு ஸ்கிட் அடிச்சி ஐ ஸ்பீல்ல பாத்தீங்கனா ஃப்ரண்ட் கிரீன் வீட்டுக்கு பாத்தீனா போயிட்டு இருக்கா ஒரு வழியா நம்ம சோஃபியா பாத்தீனா ஃப்ரண்ட் கிரீன் வீட்டுக்கு பாத்தீனா ரீச் ஆயிட்டா ஃப்ரண்ட் கிரீன் மொத்த சிட்டி இப்ப பேரு ஆபத்துல இருக்கு சோஃபியா என்ன சொல்ற ஃப்ரண்ட் கிரீன் அந்த பகிரா ட்ரைனுக்குள்ள ஒரு மிஸ்ஸர் انا ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் இப்போ அந்த ட்ரைன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி டனல நோக்கி போயிட்டு இருக்கு சோ வாட் சோஃபியா அதுக்கு இதுக்கு இப்ப என்ன சம்பந்தம் ஐயோ ஃபிரண்ட் அந்த டனலுக்கு மேல தான் மொத்த சிட்டியோட பில்டிங் அங்க தான் இருக்கு டனலுக்குள்ள ட்ரைன போக வச்சி பிளாஸ்ட் பண்ணானுங்க நீ நான் இந்த சிட்டில இருக்கற பல மக்கள் அநேகமா செத்து போயிடுவாங்க அட கடவுளே இது ரொம்ப மோசம் அவ்வளவுதான் தான் கிளீம் இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த ட்ரைன் டனலுக்குள்ள என்டர் ஆயிடும் நம்மால இனி அந்த ட்ரைனை தடுக்க முடியாது சோஃபியா என்னால அந்த ட்ரைனை தடுத்து நிறுத்த முடியும் அந்த ட்ரெயின் 터널 கிட்டத்தட்ட போயிருக்கும் நீ கார்லயோ பைக்லயோ போறதுக்குள்ள அந்த ட்ரெயின் 터널க்குள்ள எண்ட்ராயிடும். நீ பறந்து போனத தான் உண்டு. சோஃபியா, அப்போ என்ன சொன்ன பறந்து போனத தான் உண்டு அண்ணா. சோஃபியா, பறந்தே போறேன். ஃபிராங்க்ளின், என்ன உளறற? ரைட் அண்ட் சீ. ஃபிராங்க்ளின், மைண்ட் ப்ளோயிங் ஃபிராங்க்ளின் மைண்ட் ப்ளோயிங். சோஃபியா, நான் அந்த ஸ்பேஷิப்பை எடுத்துக்கிட்டு ட்ரெயின் நோக்கி போயிட்டு இருக்கேன். நீ என்னோட சிஸ்டத்தை யூஸ் பண்ணி ட்ரெயின் எங்க போயிட்டு இருக்குன்னு ட்ராக் பண்ணு ஓகே ஃபிராங்க்ளின். அந்த ஸ்பேஸ் இப்போ எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா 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 நோக்கி இருக்கான் இன்னொரு பக்கம் ட்ரெயின் இருக்கு சிஸ்டத்தை யூஸ் பண்ணி ட்ரெயினை ட்ராக் பண்ணிக்கிட்டு மேடே மேடே ட்ரெயினுக்கும் எனக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஒரு ட்ரெயின் உனக்கு கீழே தான் பாத்துறேன் பிரான் க்ளீன் இந்த ட்ரெயினை நிறுத்தி ட்ரெயினுக்குள்ள இருக்கிற மிசைலை எடுத்து இந்த உலகத்தையும் இந்த உலகத்துல இருக்கிற மக்களையும் காப்பாற்றணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல உலக உருண்டையை கமெண்ட் பண்ணி விடுங்க